இடுக்கி கஞ்சிக்குழியில் ஹோட்டலில் உணவு சாப்பிட வந்த நபர் மயங்கி விழுந்து மரணமடைந்தார். கஞ்சிக்குழி ஏழுகம்பி பகுதியைச் சேர்ந்த பீட்டர் மரணமடைந்தது ஆம்புலன்ஸில் கொண்டு செல்ல மறுத்ததை நோயாளி மரணமடைய காரணம் என்ற குற்றச்சாட்டும் உயர்ந்துள்ளது.
இடுக்கி கஞ்சிக்குடியில் ஹோட்டலில் உணவருந்த வந்த ஏழுகம்பியை சேர்ந்த 80 வயதுள்ள பீட்டர் தான் ஹோட்டலில் மயங்கி விழுந்தது. தொடர்ந்து ஹோட்டல் ஊழியர்கள் அருகிலுள்ள டிஸ்பென்சரிக்கு கொண்டு சென்றனர். உடனடியாக மேல் சிகிச்சைக்காக மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்ல உத்தரவு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் பைஸ்டாண்டர் இல்லை என்ற காரணத்தால் நோயாளியை கொண்டு செல்ல மறுத்துள்ளார். ஆனால் ஹோட்டல் ஊழியர் ஆட்டோவில் சேலச்சோடு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதும் கால தாமதமானதால் இவர் மரணமடைந்ததாக ஹோட்டல் ஊழியர் தெரிவித்துள்ளார்.
ആംബുലൻസുകാരൻ ഓടി വന്നു. ആംബുലൻസുകാരനെ വിളിച്ചു. ആംബുലൻസുകാരന് ബൈസ്റ്റാൻഡർ ഇല്ലാണ്ട് ഞാൻ കൊണ്ടുപോകില്ല എന്ന് പറഞ്ഞു. അപ്പം എന്തായാലും പുള്ളി ബൈസ്റ്റാൻഡറില്ലാണ്ട് കൊണ്ട് ഞങ്ങളിപ്പം ഞങ്ങൾ 2-3 പേരുണ്ട്, സ്റ്റാഫുണ്ട്. ഞങ്ങൾ തന്നെ കൊണ്ടുവന്നു വെച്ച് ഞങ്ങളടുത്ത ആ ഓട്ടോയിൽ തന്നെ തിരിച്ച് ഞങ്ങളടുത്ത ഹോസ്പിറ്റലിൽ ചെന്നു. ഹോസ്പിറ്റലിൽ ചെന്നപ്പോഴത്തേനും പുള്ളി മരിച്ചുപോയി. നമുക്കിപ്പം ഒരാളുടെ ജീവൻ എങ്ങനെ രക്ഷിക്കാൻ പറ്റുന്നല്ലേ നോക്കുന്നത്. ആംബുലൻസ് എന്ന് പറഞ്ഞാൽ ആംബുലൻസ് വന്നു കഴിഞ്ഞാൽ അന്നേരം അടുത്ത ആളെ അടുത്ത ഹോസ്പിറ്റലിൽ എത്തിക്കുക എന്നുള്ളതാണ് അതിൻ്റെ അവരുടെ സേവനം. അത് നമുക്ക് കിട്ടിയിട്ടില്ല. നമ്മളിപ്പം എടുത്തുകൊണ്ട് പോയി, നമ്മൾ ഓട്ടോയ്ക്കാണ് കൊണ്ടുപോയത്. അതിൻ്റെ ഒരു സാവകാശം താമസം വന്നിട്ടുണ്ട്.
ആൾ മരിച്ചു.
ആൾ മരിച്ചു.
தனியார் துறையில் செயல்பட்டு வரும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சம்பவ இடத்திற்கு வந்தபோதும் உடன் இருக்க இரத்த சொந்தமுள்ள யாராவது வேண்டுமென்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் கேட்டுக்கொண்டதால் தான் நோயாளியை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாதது என்றும் இதனால் தான் மரணம் ஏற்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இதற்கு முன்பும் இதுபோன்று மெத்தனமான முறையில் செயல்பட்டதாகவும் புகார் எழுந்துள்ளது. News bureau, Idukki.